ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Udumalai food point YouTube channel. இன்னைக்கு ஒரு அட்டகாசமான நல்லெண்ணெய் ஊத்தி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சிம்பிள் அண்ட் ஈஸியா உங்களுக்கு செஞ்சு காட்ட போறேங்க. செம கலக்கலா இருக்கும். நல்ல ஒரு ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம கலக்கலா இருக்கும். கூடவே ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு அருமையான ஆம்லெட் வச்சு சாப்பிடுங்க, செம சூப்பரா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ இது குழம்பு செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்திட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்திக்கலாங்க. பத்து வரமிளகா, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கூடவே ஒரு இருநூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இருநூறு கிராம் தக்காளி சேர்த்து அதையும் வதக்கலாங்க. கொஞ்சம் மஞ்சள் சேர்த்திக்கலாம். இப்ப தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு ஒரு ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப அதே கடாயை கிளீன் பண்ணி வச்சாச்சுங்க. சூடானதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம முழு கத்திரிக்காயை நீளவாக்கா நறுக்கி வச்சிருக்கேன் முழுசு முழுசா. அதை சேர்த்திட்டு ரெண்டுல இருந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படியே லைட்டா வதக்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வதக்க வேண்டாம், ஒரு முக்கால் பதக்கு வதங்கினா போதும். மீதி வந்து குழம்புலேயே வந்துக்கும். இப்ப ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து வேற பாத்திரத்துல வச்சுட்டு அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமா கடுகு, வெந்தயம் தாளிச்சுட்டு ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கலாங்க. கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது வதங்கும் போதே பாத்தீங்கன்னா புளிக்கரைசல் வச்சிருக்கிறேங்க, அதையும் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த புளியோட பச்சை வாசனை பொருளை நல்லா வதக்கலாங்க. இதுக்கு தேவையான கல்லுப்பும் சேர்த்திக்கலாம். இப்ப புளியோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. நம்ம ஏற்கனவே நம்ம மசாலா பேஸ்ட் வச்சு அரைச்சி வச்சிருக்கோம். தேவையான அளவுக்கு தண்ணியும் கலந்து வச்சிருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சுல இருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்ப குழம்பு நல்லா கொதிச்சு கம கமன்னு வாசனை வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து நம்ம முழுசா வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்திக்கலாம். இப்ப எல்லா கத்திரிக்காயும் சேர்த்தி வச்சுங்க. ஒரு இடம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியமான ஃபிளேம்ல வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தோம்னா ஒரு அட்டகாசமான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க. சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இதை வேற ஒரு பவுல்ல மாத்திக்கலாங்க. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு குழம்பு. நல்லா ஒரு ஒயிட் ரைஸ்ல ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, செம கலக்கலா இருக்கும். கூட அப்பளம் வச்சுக்கோங்க, இல்லாட்டி ஆம்லெட் வச்சுக்கோங்க. சூப்பரான அந்த குழம்பு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.